நண்பர்களே வணக்கம். We the people of India, having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic republic. அந்த ரிப்பப்ளிக்காக நாம் உருவான நாள் ஜனவரி 26. அன்றைய தினம் தகவல் அறியும் உரிமை சட்டத்துடைய இலவச பயிற்சியை சர் பிடி தியாகராய ஹால்ல மாலை 4:30 மணிக்கு நாம நடத்த இருக்கிறோம். நீங்க இங்க இருக்கிற லிங்க்ல பதிவு பண்ணுங்க, எல்லோரும் வாங்க. அது என்ன தகவல் அறியும் உரிமை சட்டம், அது என்ன RTI, அதற்கும் கான்ஸ்டிடியூஷனுக்கும் என்ன சம்பந்தம்? ஜனவரி 26 உங்க எல்லாருக்கும் தெரியும், கான்ஸ்டிடியூஷன் நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டிய டே. ஏன்னா அன்னைக்கு தான் கான்ஸ்டிடியூஷன் அமலுக்கு வந்தது. நம்மளுடைய அரசியல் சாசனம் மிக நீண்ட விவாதத்திற்கு பிறகு அக்டோபர் 1947ல ஃபர்ஸ்ட் BN Rao வந்து அந்த டிராஃப்டை வைக்கிறாரு, ஃபர்ஸ்ட் டிராஃப்டை. அதற்கு பிறகு அம்பேத்கர் அவர்கள் மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த டிராஃப்டிங் கமிட்டியில பல்வேறு மாற்றங்கள் செய்து கடைசியில நம்மளுடைய அரசியல் சாசனம் ஜனவரி 26 1950 அன்னைக்கு அமலுக்கு வருது. 2.5 ஆண்டுகள் கழித்து அவ்வளவு விவாதங்கள் நடந்திருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட அந்த அரசியல் சாசனம் நம்மளுடைய ஒரு சுப்ரீம் லாவாக மக்களாகிய நாம் இதன்படி நடக்கணும் அப்படின்னு கொடுத்திருக்கிறோம். அதுக்கும் RTIக்கு என்னங்க சம்பந்தம்? மிகப்பெரிய சம்பந்தம். ஏன்னா இந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய article 19 freedom of speech and expression, இந்த freedom of speech and expression, பேச்சுரிமை கருத்துரிமைக்கான அடிப்படையே தகவல் அப்படிங்கிறதுனாலதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இந்த ஆர்டிகல் 19க்கு கீழே இந்த RTI சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்துடைய அப்ஜெக்டிவ்லயே என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. Whereas the Constitution of India has established democratic republic and whereas democracy requires an informed citizenry. ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறது மக்கள் இன்ஃபார்ம்டு சிட்டிசன்ஸா இருக்கணும், தகவல் தெரிந்தவர்களாக இருக்கணும். அதற்கு என்ன முக்கியம்? டிரான்ஸ்பரன்சி ஆஃப் இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, which are vital to its functioning and also to contain corruption. அப்ஜெக்டிவ்லேயே சொல்லியிருக்கிறாங்க, RTI ஆக்டுடைய அப்ஜெக்டிவ்லேயே கரப்ஷனை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. And to hold governments and their instrumentalities accountable to the governed. யார் கவர்ன்ட்? நம்ம தான் இந்த அரசியல் சாசனத்தின் வழியாக இந்த அரசுல இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். அவர்கள் நமக்கு அக்கௌண்டபிளாக இருப்பதற்காக நேரடியாக உங்கள் கையில் கொண்டு வந்து அதிகாரத்தை கொடுத்திருக்கக்கூடிய சட்டம் தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக உங்க பகுதியில் இருக்கக்கூடிய பொது பிரச்சனையை எப்படி தீர்க்க போறீங்க, நீங்க எப்படி லஞ்சம் இல்லாம அரசு சேவைகளை பெற முடியும், எப்படி மிகப்பெரிய ஊழல்களை நீங்க இந்த RTI மூலமாக கண்டுபிடிக்க முடியும், இது அனைத்தையும் வருகிற ஜனவரி 26 ஈவினிங் நாம உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வழியாகவே எப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம இந்த சட்டத்தை பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். ரிஜிஸ்டர் பண்ணுங்க, நேரில் சந்திப்போம் ஜனவரி 26 அன்று. Let's celebrate constitution.
ஊழலை எதிர்க்க அறப்போர் இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? அறப்போர் இயக்கம் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?